கேப்ப செய்ய செய்ய வாங்க போகலாம் தேவையான பொருட்கள் ஒரு கப் நறுக்கிய நறுக்கிய வெங்காயம் ஒரு கப் துருவிய தேங்காய் அஞ்சு பச்சை ரெண்டு கேப்ப மாவு கொஞ்சமா உப்பு சேர்த்து மிஸ் பண்ணிக்கலாம் அடுத்து கொஞ்சமா தண்ணி சேர்த்து மிஸ் பண்ணிக்கலாம் தண்ணி ரொம்ப சேர்க்க கூடாது பாருங்க புட்டுக்கு உதிரியா இருக்கிற மாதிரி இருந்தா போதும் அடுத்து உதிரியா இருக்கிற கேப்பமாவே இடியப்பாத்தட்டல இப்படி வச்சுக்கலாம் வச்சு இட்லி பாத்திரத்துல ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா சூடாயிருச்சு இடியப்பத்தட்ட உள்ள வச்சு டைட்டா மூடிக்கலாம் பத்து நிமிஷம் நல்லா அவிய விடுங்க பத்து நிமிஷம் ஆயிடுச்சு மூடிய திறக்கலாம் பாருங்க எப்படி அழகா வெந்திருக்குன்னு இத ஒரு தட்டுல தனியா எடுத்து வச்சு ஆற வச்சுக்கலாம் அடுத்து அடுப்பை பத்த வச்சு கடாயில வெயிட் மார்க் கடலை எண்ணெய் ஊத்திக்கலாம் எண்ணெய் சூடானது கடுகு பச்சை மிளகாய் வெங்காயம் கருவேப்பில போட்டு வதக்கிக்கலாம் இப்ப கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா வதங்கிருச்சு இந்த சமயத்துல ஆற வச்சிருக்க கேப்பம்மாவை உள்ள போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் ரெண்டு நிமிஷம் ஆனதும் துருவிய தேங்காய் உள்ள போட்டு மாவை பிரட்டி விடுங்க அவ்வளவுதான் சுவையான கேப்பகுமா ரெடி ஆயிருச்சு வீட்டுல ஒரு முறை செஞ்சு பாத்தீங்கன்னா அடிக்கடி விரும்பி கேட்பாங்க இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்

para karıncılik esma Svs